இந்த கருப்பனை மட்டுமல்ல, இந்த கருப்பனின் வாக்கையும் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இனி யார் தடுத்தாலும் சரி, தடுப்பது அந்த யமனாக இருந்தாலும் சரி, உனக்கு அங்கு துரோகத்தை இழைத்துவிட்டு நிம்மதியாக இருந்து விடுவார்கள் என்று நினைத்தவர்களின் மத்தியில் நான் அவர்களின் வீட்டில் புகுந்து என்ன வேலையை பார்க்கப் போகிறேன் என்பதை மட்டும் பார். உனக்கு உதவி என்று செய்யப்படும் தருணத்திலே அவர்கள் துரோகத்தை இழைத்துவிட்டு செய்து அங்கு நிம்மதியாக இருந்து விடலாம் என்று நினைத்து விட்டார்கள். ஆனால் இந்த கருப்பனின் செல்ல பிள்ளைதான் என்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இப்பொழுது நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். அதனால தான் உன் துரோகிகள் உனக்கு எந்த விஷயத்தை செய்து உன் மன நிம்மதியினை நிலைகுலைய செய்தார்களோ, உன் மன நிம்மதியினை வருந்தச் செய்தார்களோ, உன் மனதை காயப்படுத்தினார்களோ, அந்த விஷயத்தை அவர்களுக்கு செய்து அவர்களின் வீட்டிலிருந்து நல்ல செய்தி உனக்கு நான் கொண்டு வரத்தான் போகிறேன். வருவதை பார்த்து நீ பதற்றம் அடையாதே. இனி ஆடுவோர் ஆட்டமெல்லாம் ஆடி முடிந்து ஓய்ந்து விட்டது. இனி என் ஆட்டத்தை பார்க்க போகும் நேரத்தை அவர்கள் நெருங்கிவிட்டார்கள். உன் மனதை அங்கு அடிமையாக்க பலரும் நினைத்து கொண்டு இருந்தார்கள். அவர்களின் பேச்சை எப்படியாவது உன்னை கேட்டு வைக்க வேண்டும் என்பதில் தீவிரமாக செயல்பட்டு உன்னை அவர்கள் பக்கம் இழுப்பதற்கு இறுதி கட்டத்தை எட்டிவிட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு நான் சிறிதும் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படியெல்லாம் நல்லது நடப்பது போல் அங்கு தோன்றிக் கொண்டிருந்தது. உனக்கெதிராக செயல்படுபவர்களின் ஒவ்வொரு நிலையும் இதுவாகத்தான் இருக்கும் என்று இந்த கருப்பன் உணர வைக்கும் நேரம் வந்து விட்டது. என் பிள்ளைக்கா கெடுதலை நினைத்தார்கள், என் பிள்ளைக்கா வஞ்சனை செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள், என் பிள்ளையின் குடும்பத்தையா சீர்குலைக்க முயன்றார்கள். அத்தனை விஷயத்தையும் அவர்களுக்கு ஒன்று போல் கொடுத்து அங்கும் இங்கும் போக விடாமல் எப்படி திக்கு முக்காட வைக்கப் போகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். நல்லது நடக்க வேண்டும் என்பதற்குத்தான் நான் துணையாக இருப்பேனே தவிர எந்த காலத்திலும் எக்காலங்களிலும் நான் கெட்டதற்கு துணை போவதே கிடையாது. என் பிள்ளைகள் நேர்மையும் என் பிள்ளைகள் நல் மனதையும் புரிந்து கொண்டு தான் நானே அவர்களை தேடிச் சென்று கொண்டிருந்தேன். அப்படி இருக்கும் போது உன்னை நான் கைவிட்டு விடுவேனாம்? உன் மனதை புரிந்து கொண்டு நானே உன்னருகில் வந்து கம்பீரமாக நின்று கொண்டு இருக்கும் போது வருவது வரட்டும், எல்லாவற்றையும் என் அப்பன் கருப்பன் பார்த்து கொள்வான் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. எத்தனை பேர் உன்னை சுற்றி நின்று அங்கு உனக்கான விஷயத்தில் கெடுதல் நினைத்தாலும் வெறுக்கும் கண்கள் அங்கு வேடிக்கை மட்டும்தான் பார்க்க போகிறது. நீ வாழ்க்கையை மிகவும் பிரகாசமாக வாழப்போவதை பார்த்து உனக்கு பிடித்தமானதை உன் கையில் கொண்டு சேர்க்கும் இந்த கருப்பனின் வாக்கு என்றுமே பொய்க்காது. நீ மிகவும் ஆசையோடு எதிர்பார்த்த விஷயம் உன் கையிலே சேர்க்கின்ற நாளை நீ நெருங்கிவிட்டாய் என் பிள்ளையே. இனி வருகின்றதை நினைத்து எல்லாம் கலங்கிக் கொள்ளவும் வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். நடப்பதும் நடக்கப் போவதையும் நான் தீர்மானித்ததுதான். இதுதான் நடக்க வேண்டும் என்று நான் சொல்லிவிட்ட பிறகும் என் சொன்ன சொல்லிலிருந்து விதி மீறப்போவதே கிடையாது. நீயே உனக்கான விஷயத்தில் நல்லது நடக்க வேண்டாம் என்று நினைத்து விட்டாலும் கூட இந்த நப்பன் நினைத்து விட்டால் நான் நடத்தியேத்தான் தீருவேன். அதில் என்றும் மாற்று கருத்தே கிடையாது. இந்த நிலையை பார்த்து, இந்த கடினமான பாதையை பார்த்து தானே உன் மனம் சிறிது கலங்கி கொண்டு இருக்கின்றது. ஆனால் அத்தனையும் தாண்டி என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் நிரந்தரமான மகிழ்ச்சியை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன். என்னிடமிருந்து உன்னை பிரிக்கும் வேறுபாடுகள் சில பேர் பண்ணி கொண்டுதான் இருக்கின்றார்கள். அந்த வேலைப்பாடுகளையும் இடர்பாடுகளையும் நினைத்தும் நீ கலங்காதே. எங்கே நம் அப்பன் போய்விடுவானோ என்று எண்ணி விடாதே. உன் பாதை தெளிவாக இருக்கும்போது, நீ பயத்தில் இருக்கின்ற போது என் கைகளை கெட்டியாகத்தான் பிடித்து கொண்டு இருக்கின்றாய். ஒன்றாக நடப்போம் என்றுதான் நான் உனக்கு சத்தியத்தை கொடுத்திருக்கின்றேன். அந்த சத்தியத்திலிருந்து நான் மீறப்போவதில்லை. இதோ உன் பிரச்சனை பாதியாகி உன் மனது லேசாகி நீ உனக்கான வெற்றியை பெறப்போகும் தருணத்தை நெருங்கியிருப்பதை உணரத்தான் போகிறாய். உன் துன்பங்களில் இருந்து உனக்கு விடுதலை கிடைக்க ஏதாவது ஒரு வழியில் முயற்சித்து கொண்டேதான் இருக்கின்றேன். பலரையும் நம்பி என் பிள்ளைகள் ஏமாந்து நின்றாலும் உன்னால் இங்கு கெட்டவர்கள் யாருமே கிடையாது. நீ சிறிதளவாவது முயற்சியை செய்து கொண்டே இருக்கின்றாய். அந்த முயற்சிக்கு பின்னால் இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உணர்த்துவதற்கான நேர காலம் வந்து விட்டது. எப்பொழுதும் எங்கே நீ என்னை நினைத்தாலும் உனக்கு காட்சியளிப்பேன். வாகனத்தில் வலம் வருவேன், கடைகளிலே காட்சியளிப்பேன், பாடலாக வருவேன், விலங்குகள் அருகில் நின்று கொண்டு இருப்பேன். கருணையோடு நீ கண்டால் நிச்சயமாக காற்றாக கூட இந்த கருப்பன் உன்னை தேடி வந்து உன் மனதிற்குள் இருக்கின்ற நல்லதை செய்து கொண்டே இருப்பேன். நீ யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்யாமல் இருக்கும்போது நீ யாரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன் வெற்றிக்காக காத்திருக்கும் நிலையை இப்பொழுது உனக்கு உருவாக்கி இருக்கும்போது நீ எதற்காக மனமருந்தி கொண்டு இருக்கின்றாய்? முயற்சி செய்யாதவனுக்கு முதுகெலும்பு கூட வளையாது. விடாமல் முயற்சி செய்பவருக்கு அந்த பாறாங்கல் கூட வளைந்து கொடுத்து கொண்டேதான் இருக்கும். அதனால் யார் என்ன சொன்னாலும் செய்தாலும் உனக்கான வெற்றியை தடுப்பதற்கு இங்கு பல சூழ்ச்சி வலைகள் நடத்தி கொண்டு இருக்கும்போது அந்த மாயை வலையிலிருந்து வெளிவருவதற்கான வெற்றியை பெறுவதற்கு நீ முயற்சி செய்து கொண்டே இரு. உன் முயற்சியின் வேகமும் விவேகமும் தான் உன்னை யாரென்று நிரூபித்து கொண்டே இருக்கும். உன் வெற்றிக்கான வழி எது தெரியுமா? உன் துணிச்சலான முடிவுதான். உன்னை தைரியமாக நானே உன் முன்னின்று வழிநடத்தி கொண்டு இருக்கும்போது எதற்காக பிள்ளையே நீ அங்கு கீழே வீழ்ந்து விடுவோமோ என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய்? வீழ்ந்தாலும் இந்த கருப்பன் என்னை தூக்கிவிட வந்துவிட்டான், அதே கம்பீரத்தோடு எழுவதற்கு என் ஐயன் வந்துவிட்டான் என்று நீ என்னிடம் நம்பிக்கை கொண்டே இரு. வெற்றிக்காக காத்திருக்கும் என் பிள்ளையே, உன் துன்பங்களில் இருந்து உனக்கு விடுதலை கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். உன் போராட்டத்திற்கு விடை கொடுக்க வந்துவிட்டேன். உனக்கு பலமுறை சொல்லியதும் இப்பொழுது நேரடியாகவே உன் காதுகளுக்கு வந்தடைந்து விட்டது. கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதனை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் உன்னிடம்தான் உள்ளது. நிரந்தரமான தோல்வியை நீ கையில் எடுத்து விடாதே, அது உன்னை நோயாளியாக ஆக்கிவிடும். நீ தற்காலிகமாக அதை மாற்றிக்கொள்வதற்கான ஏற்ற சூழ்நிலையை நீ உருவாக்கி கொண்டால் மட்டும்தான் புத்திசாலித்தனமாக அதில் செயல்பட்டு வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும். என் பிள்ளைகள் எப்பொழுதும் புத்திசாலித்தனமாக சாமர்த்தியமான விஷயத்தை தான் செய்து கொள்வார்கள். நான் கடைக்கண் பார்வையில் சொல்வதே அவர்கள் முழுவதுமாக புரிந்து கொண்டு, இந்த கருப்பன் சொன்னதை முழுவதுமாக புரிந்து கொண்டு வெற்றியை பெறுவதற்கான நேரத்தை நெருங்கி விட்டார்கள். வேண்டுவதற்கான பலனை உன்னிடத்தில் தரும்போது நீ எதற்காக மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? உன் திறமையை கூட பல பேர் பல வழிகளில் தவறாய் புரிந்து கொண்டு அங்கு திமிராய் இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்று சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் அதையெல்லாம் காதில் வாங்கி கொள்ளாதே. இந்த கருப்பன் இருக்கும்போது, நெஞ்சில் துணிவும் இருக்கும்போது நான் எதற்காக பயப்பட வேண்டும் என்பதில் தெளிவாகவே இரு. வெற்றிக்காக காத்திருக்கும் என் பிள்ளையே, உன் எதிரியை கண்டு அஞ்சி விடாதே. அந்த தோல்வியே தோற்று போகும் அளவிற்கு நீ முயற்சி செய்து கொண்டே இரு. உனக்குள் நான் இருந்து உன்னை வழிநடத்தி உன்னை இயக்கிக் கொண்டு உன் வெற்றியை தருவதற்காக இந்த கருப்பன் நான் வந்து இருக்கின்றேன். வெற்றி உனதுதான். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.